இன்றைக்கும் தஞ்சாவூர் பக்கத்தில் பின்னையூர் கிராமத்தில் துணை முதலமைச்சர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ரயில் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் என்ன, அந்த ஒரு பெண்மணி கேட்கும்போது அது பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்னும் தஞ்சாவூர் பக்கத்தில் பெண்ணையூர் கிராமத்தில் நெல் அப்படியே காஞ்சி போய் இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லாரும் இப்போ கூட போய் பார்க்கலாம். ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசினுடைய கவனக்குறைவு, அவங்களுடைய ஆட்சி திறமையின்மையின் காரணமாகத்தான் இன்றைக்கி இவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாங்க. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு மோசமான நிலைமை காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் மாதமே அவங்களுக்கு தகவல் தெரியும், தெரிந்திருந்தும் அவங்கள வந்து கொள்முதல் பண்ணாதனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் நமக்கு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போயிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திடீர் பருவமழை, அதிகமான பருவமழை அப்படின்னு விவசாயத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு காலைல ஒரு பேட்டியில் பார்த்தேன், அதிகமான மழை பெஞ்சிருக்கு அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி நிதித்துறை அமைச்சராக இருந்த நமது பி டி தியாகராஜன் வந்து சட்டமன்றத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்கார். அதாவது பருவநிலை கால சூழ்நிலை அறிவதற்கு பத்து கோடி ரூபாய் செலவில் நாங்கள் வந்து ஒரு நவீன கருவிகளெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னாங்க. அப்போ பத்து கோடி ரூபாய்க்கு நவீன கருவிகளை வாங்கியிருந்தால், அது செயல்பாட்டில் இருந்தால் இந்த பருவமழை வந்திருக்கும், முன்னறிவிப்பு இருந்திருக்கும், கொள்முதல் பண்ணியிருக்க முடியும். இதுலேயே அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும். அதுக்கு வேற யா எந்த காரணம் சொன்னாலும் அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.